Welcome to Jeni Crime Cuts. October இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபது ராஜஸ்தான். சரியா நைட் டைம்ல ராஜஸ்தான் கோட்டாவால இருக்கிற ராயல் ஹோம்ஸ் அபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அந்த அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணி இருக்கிற சில பேருக்கு எங்க இருந்து அந்த சத்தம் வருதுன்னு கிளியரா தெரியல. ஏன்னா அந்த அபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட பேர் தன்னோட மனைவி குழந்தைங்களோட குடும்பம் குடும்பமா வாழ்ந்துட்டு வராங்க. சோ இந்த கதறல் சத்தம் எங்க இருந்து கேக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கதறல் சத்தம் கேட்ட வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு நெய்பர்ஸ் ஒரு குறிப்பிட்ட வீட்டை காட்டி இந்த வீட்டுல இருந்துதான் அந்த சத்தம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லி தன்னோட வீட்டு பக்கத்துல இருந்த இன்னொரு வீட்டை காமிக்கிறாங்க. இப்போ அங்க இருந்த நெய்பர்ஸ் சில பேர் எதுக்காக இந்த வீட்டுல இருந்து பயங்கரமான சத்தம் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டோட கதவை தட்டுறாங்க. ஆனா இந்த டைம்ல யாரும் கதவை ஓபன் பண்ணல. சோ அந்த வீட்டு வாசல்ல இருந்த காலிங் பெல்ல அடிக்கிறாங்க. பல தடவை காலிங் பெல் அடிச்சதுக்கு அப்புறமும் யாரும் வெளியில வரல. சில மணி நேரங்களுக்கு அப்புறம் அந்த குறிப்பிட்ட வீட்டுல இருந்து பயங்கரமான, அதாவது யாரும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிய வருது. இந்த கொடூரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த அபார்ட்மெண்ட் பகுதி மக்கள் உட்பட ராஜஸ்தான் மாநிலமே கதி கலங்கி போயிருக்கு. இப்படி அந்த மாநிலத்தையே கதி கலங்க வச்சு சில நாட்கள் அந்த மக்களை தூங்க விடாம பண்ணின இந்த கேஸ்ல நடந்த ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ அந்த ராயல் ஹோம்ஸ் அபார்ட்மெண்ட்ல இருக்கிற நெய்பர் சில பேர் அலறல் சத்தம் கேட்ட அந்த வீட்டோட கதவை பல தடவை தட்டி பார்த்தோம் யாரும் கதவை ஓபன் பண்ணாததுனால அந்த வீட்டுல வசிக்கிற ராம் நிவாஸ்க்கு கால் பண்றாங்க. இப்போ போன் கால் அட்டன் பண்ணி பேசின ராம் நிவாஸ் கிட்ட எதிர்த்தரப்புல பேசின அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, உங்க வீட்டுல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டது, எதுக்காக சத்தம் வருதுன்னு தெரிஞ்சுக்க உங்க வீட்டு கதவை தட்டணும், ஆனா இப்ப வர யாரும் கதவை திறக்கல, சோ சீக்கிரம் வந்து இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, அப்படி இல்லனா நாங்களே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடவான்னு கேக்குறாங்க. இதை கேட்ட ராம் நிவாஸ், எங்க வீட்டு பிரச்சனைய நாங்களே பாத்துக்கிறோம், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண வேணான்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிருக்காரு. இப்போ மனசுல ஒருவித நடுக்கத்தோட இருந்த ராம் நிவாஸ் அடுத்த செகண்டே தன்னோட மகன் தீபக்குக்கு கால் பண்ணி, நம்ம வீட்டுல ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்கிறதா நெய்பர்ஸ் கால் பண்ணி சொன்னாங்க, சோ நீ இப்பவே கிளம்பி வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாரு, நீ சீக்கிரம் வீட்டுக்கு போகலனா அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும், அதனால நீ இப்ப எந்த முக்கியமான வேலையில இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே விட்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போன்னு மறுபடி மறுபடி அழுத்தமா சொல்லியிருக்காரு. தன்னோட அப்பா ஏன் இந்த அளவுக்கு பதட்டப்படுறாங்கன்னு தெரியலையேன்னு யோசிச்ச தீபக் உடனடியா வீட்டுக்கு போகாம தன்னோட ஒய்ஃப் நிகிதாவுக்கு கால் பண்றாங்க. ஏன்னா தீபக் வேலை பார்க்குற இடத்துல இருந்து அவரோட வீட்டுக்கு போக கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும். சோ இங்க இருந்தே அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு நினைச்சிருக்காரு. ஆனா தீபக்கோட ஒய்ஃப் பல தடவை கால் பண்ணியும் கால் அட்டன் பண்ணவே இல்லை. இப்பதான் தீபக்கோட மனசுல ஒருவித பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. சோ தன்னோட அம்மா ரேகாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இப்போ ரேகாவுக்கு வந்த போன் காலை நிகிதா அட்டன் பண்றாங்க. அப்படி அட்டன் பண்ணி பேசின நிகிதா என்ன சொல்றாங்கன்னா, உங்க அம்மா என்ன ரூம்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன அடுத்த செகண்டே போன் காலை கட் பண்ணிருக்காங்க. சோ இப்போ தீபக்குக்கு தன்னோட வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியல. இந்த டைம்ல தீபக்கோட இதயமே நடுக்கத்துல வேகமா துடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இனியும் இங்கேயே இருந்து கால் பண்ணிட்டே இருந்தா வேலைக்காகாது, சீக்கிரம் வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு வேக வேகமா கிளம்புறாரு. இப்போ சரியா நைட்டு எட்டு இருபது டு எட்டு நாற்பதுக்குள்ள தன்னோட அப்பார்ட்மெண்ட்டை ரீச் பண்ணின தீபக் டூ வீலர்ல இருந்து இறங்கி அந்த இடத்துல கொஞ்சம் கூட நிக்காம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தன்னோட வீட்டுக்கு வேகமா ஓடி இருக்காரு. இந்த இன்சிடென்ட் எல்லாம் நைட் டைம்ல நடக்கிறனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட்டமா கூடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தீபக் பல தடவை கதவை தட்டியும் யாரும் கதவை திறக்காததுனால மறுபடியும் தன்னோட ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் கால் பண்றாங்க. ஆனா இந்த டைமும் யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ தீபக்குக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது, தன்னோட வீட்டுல ஏதோ ஒரு பயங்கரம் நடந்திருக்கு. ஆனா யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு நினைச்சுக்கிட்டே பக்கத்துல இருந்த நெய்பர்ஸ் வீட்டுக்குள்ள போய் தன்னோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. ஆனா தன்னோட வீட்டு ஜன்னலை ஸ்கிரீன் மறைச்சிட்டு இருந்ததுனால உள்ள என்ன நடக்குதுன்னு கிளியரா தெரிஞ்சுக்க முடியல. சோ இப்போ எந்த வழியா தன்னோட வீட்டுக்குள்ள போக முடியும்னு நினைச்ச தீபக் கடைசியா தான் வீட்டு கிச்சனை பாக்குறாங்க. அந்த வீட்டு கிச்சன் எப்பவும் லைட்டா ஓபன்ல இருக்கிற விஷயம் தீபக்குக்கு தெரிஞ்சதுனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஏணியை எடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற கிச்சன் வழியா தன்னோட வீட்டுக்குள்ள போறதுக்காக அந்த ஏணியில பயம் கலந்த நடுக்கத்தோட ஏறி இருக்காங்க. இப்போ ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள போன மறு செகண்டே தீபக் பயங்கர அலறல் சத்தத்தோட கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காரு. இப்போ அங்க இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாருக்கும் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இன்னும் வர தீபக் அந்த வீட்டோட கதவை ஓபன் பண்ணல. தன்னோட கண்கள்ல இருந்து வர்ற கண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியாம ரத்த கலரியா இருக்கிற தன்னோட அம்மாவை பார்த்திருக்காரு. தன்னோட அம்மாவோட மரணம் இந்த அளவுக்கு கொடூரமா இருந்ததை பார்த்து மகனா இருக்கிற தீபக்கால அதை ஏத்துக்க முடியல. காரணம், தீபக் அம்மாவோட தலையில பலமான காயம் ஏற்பட்டிருக்கு. கிளியரா சொல்லணும்னா அந்த லேடியோட தலை ரெண்டா பிளந்து மூளையே வெளியில வந்திருக்கு. கூடவே ரேகாவோட தலையில இருந்து இடுப்பு வர பாதி எரிஞ்ச நிலையில இருந்திருக்கு. அந்த லேடியோட இறுதி நொடிகள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கோரமா இருந்திருக்கு.
இப்போ தன்னோட மனைவிக்கு என்னாச்சுன்னு தெரியாத தீபக் தன்னோட ஒய்ஃப அந்த வீட்டுக்குள்ள தேடுறாங்க. அப்படி தேடும் போது நிகிதா தன்னோட பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ பயங்கர குழப்பத்துல இருந்த தீபக் நிகிதா கிட்ட இங்க என்ன நடந்தது, நீயா அம்மாவை இந்த மாதிரி கொடூரமா கொலை பண்ணுன அப்படின்னு ரொம்பவே கோவத்தோட கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு நிகிதா என்ன சொல்றாங்கன்னா, நான் எதுவும் பண்ணல, இந்த வீட்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நிகிதா சொல்ற இந்த பதில சின்ன குழந்தை கூட நம்பாது. சோ கண்டிப்பா நிகிதா தான் இந்த பயங்கரத்தை பண்ணிருக்கணும்னு நினைச்ச தீபக் தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நூத்தி எட்டுக்கு கால் பண்றாங்க. இதுக்கப்புறமா போலீஸ்க்கும் கால் பண்ணி தன்னோட வீட்டுல நடந்த பயங்கரத்தை பத்தி தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போ கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு வந்த போலீஸ் ரேகாவோட இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு நிகிதாவை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நிகிதா பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ராம்னிவாஸ், ரேகா அகர்வால் இந்த தம்பதியோட பையன் தான் தீபக். இந்த தீபக் ராஜஸ்தான் கோட்டா பகுதியில கிரானைட் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தீபக்கோட பேரண்ட்ஸ் தன்னோட பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், சோ அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. இதனால தன்னோட பையனோட அழகுக்கு ஏத்த மாதிரி பிவர் பகுதியை சேர்ந்த நிகிதாவை தன்னோட பையனுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த நிகிதா எம்சிஏ வர படிச்சிருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட திருமண வாழ்க்கைக்குள்ள சந்தோஷமா அடியெடுத்து வைக்கிறாங்க. என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலும் அந்த வீட்ல அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. காரணம் நிகிதா மற்றும் நிகிதாவோட மாமியார் ரேகா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல. அதாவது வீட்டுல வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்ல, சமைக்கிற சாப்பாடு நல்லா இல்ல, பாத்திரத்தை ஒழுங்கா விளக்கல, இப்படின்னு பல காரணத்தால மாமியார் மருமக இவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. தன்னோட வீட்ல அடிக்கடி சண்டை நடக்கிறனால தீபக் தன்னோட ஒய்ஃபையும் தன்னோட அம்மாவையும் திட்டிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்ததுனால தீபக்கும் அந்த விஷயத்த பெருசுபடுத்தல. ஏன்னா மாமியார் மருமக சண்டை அப்படிங்கிறது தீபக் வீட்ல மட்டும் இல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். குறிப்பா ஒரு சில பேர் தான் சண்டை போடாம இருப்பாங்க. அப்படி சண்டை போடாம இருக்கிற மாமியார் மருமகளை விரல விட்டு எண்ணிரலாம். இப்போ மாமியார் மருமகளுக்கு இடையில டெய்லி பிரச்சனை வந்துட்டே இருந்த இந்த டைம்ல நிகிதா கன்சீவ் ஆகுறாங்க. நிகிதா கன்சீவ் ஆகிட்டா. சோ தன்னோட ஃபேமிலியில இனிமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த தீபக்கோட தலைய சுத்த வைக்கிற மாதிரி இன்னொரு புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. தீபக்கோட தலைய சுத்த வச்ச அந்த புது பிரச்சனை என்னன்னா, நிகிதாவோட மாமியார் தன்னோட மருமக வயித்துல வளர்ற குழந்தைக்கு தன்னோட ஹஸ்பண்ட் தான் காரணமா இருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டிருக்காங்க. அதாவது நிகிதாவோட மாமனார் தான் நிகிதா கன்சீவ் ஆக காரணம்னு நினைச்சிருக்காங்க. இப்படி சந்தேகப்பட என்ன காரணம்னா, நிகிதா தன்னோட மாமனார் கிட்ட அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுற விதத்தை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள தப்பான ரிலேஷன் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம நிகிதா தன்னோட மாமனார் கிட்ட நெருக்கமா பழகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லப்படுது.
ஆல்ரெடி நிகிதாவோட மாமியார் நிகிதாவோட நடத்தையில சந்தேகத்துல இருக்கும் போதுதான் நிகிதா கன்சீவா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சோ இப்போ நிகிதாவோட மாமியார் கண்டிப்பா அந்த குழந்தைக்கு நம்ம ஹஸ்பண்ட் தான் அப்பாவா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த சொல்லி சொல்லி நிகிதாவை கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆல்ரெடி தன்னோட மாமியார் மேல மேரேஜ் ஆனதுல இருந்து பயங்கர கோவத்துல இருந்த நிகிதாவுக்கு இப்போ தன்னோட வயித்துல வளர்ற குழந்தைக்கு தன்னோட மாமனார் தான் அப்பான்னு சொல்லி கிண்டல் பண்ணுனதும் கோவம் தலைக்கேறி இருக்கு. இப்போ சரியா ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் மாமியார் மருமகளுக்கு இடையில சின்னதா வாய் தகராறு வந்திருக்கு. இப்போ இந்த சண்டைய பார்த்த தீபக் அதை பெருசுபடுத்தாம எப்பவும் போல மதிய டைம்ல வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. இந்த டைம்ல தீபக்கோட அப்பாவும் அந்த வீட்டுல இல்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல கொரோனா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்ததுனால தனக்கு கொரோனா இருக்கா இல்லையா அப்படிங்கிற செக்அப் பண்றதுக்காக தீபக்கோட அப்பா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காரு. சோ இப்போ அந்த வீட்ல மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. ஆட்களோட கூட்டமா இருந்தாலே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ வீட்லயும் யாரும் இல்ல. சோ திரும்பவும் நிகிதாவோட மாமியார் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா என்னோட கணவர் தான்னு சொன்னது மட்டும் இல்லாம நிகிதாவை தகாத வார்த்தையால பேசி திட்டிக்கிட்டே கிண்டல் பண்ணிருக்காங்க. இப்போ நிகிதாவால தன்னோட மாமியார் பேசுற பேச்ச கேட்க முடியல. இந்த டைம்ல கோபம் உச்சிக்கு ஏறுன அந்த நாலு மாச கர்ப்பிணி பெண் நிகிதா தன்னோட மாமியாரை அடிக்க ஏதாவது பொருள் கிடைக்குமான்னு பாத்திருக்கா. அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டுல இருந்த ஒரு இரும்பு கம்பி நிகிதாவோட கண்ணுல பட்டிருக்கு. இப்போ அந்த கம்பியை எடுத்த நிகிதா தன்னோட மாமியாரோட தலை, வயிறு இப்படின்னு எல்லா இடத்துலயும் தன்னோட ஆத்திரம் தீர்ற வர அடிச்சுட்டே இருந்திருக்கா. எந்த அளவுக்குன்னா தலையில இருக்கிற மூளையே வெளியில வர்ற அளவுக்கு பலமா அடிச்சிருக்கா. இதுக்கப்புறமா அந்த வீடு ஃபுல்லா ரத்தமா ஆனதும் நிகிதாவுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. பயத்துல தன்னோட மாமியாரோட உடம்ப எரிச்சிடலான்னு நினைச்சு மண்ணெண்ணைய ஊத்தி எரிச்சிருக்கா. ஆனா அந்த உடம்பு ஃபுல்லா எரியறதுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள தீபக் வந்திருக்காங்க. இப்போ இந்த கொடூர கொலைய பண்ணின நிகிதா ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணோட புத்தி தெளிய ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருக்கிற காவலர்கள் கிட்ட நான் பண்ணுனது மிகப்பெரிய தப்பு, நான் என்னோட மாமியார இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணிருக்க கூடாது, என்னால அந்த டைம்ல கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னோட மாமியார் என்னை கிண்டல் பண்ணி திட்டிட்டு இருக்கும்போது நான் அந்த இடத்துல இல்லாம வீட்டை விட்டு வெளியில போயிட்டு என்னோட கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்கணும். அப்படி பண்ணாம அவங்க பேசுற எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்ததுனால நான் அந்த இடத்துல மிருகத்தனமா நடந்துகிட்டேன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இந்த கேஸ பத்தி சொல்லணும்னா நிகிதா தன்னோட கோவத்தால ஒரு கொடூரமான கொலைய பண்ணிருக்கா. ஒரு நபருக்குள்ள கோவம் வந்தா அந்த நபர் எப்படி மிருகமா மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா கோவம் வரும். ஆனா அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. கோவம் வரும்போது அந்த கோவத்தை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு வெளியில போயிருங்க. ஏன்னா அந்த கோபம் சில நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோவம் மறைஞ்சு போயிரும்.
இந்த கேஸ்ல வர்ற நிகிதாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.